அனைவருக்கும் வணக்கம். Welcome to இன்றைய அரசியல். கர்நாடகாவில் ஓய்ந்து போன மோடி அலை, 18 தொகுதிகளில் congress வெல்லும், வெளியான அதிரடி சர்வே. கர்நாடகாவில் 18 தொகுதிகளில் congress கட்சி வெற்றி பெறும் என்பது சர்வே மூலம் தெரிய வந்துள்ளது. தென்னிந்திய மாநிலங்களில் பாஜகவின் கோட்டை என்றால் அது கர்நாடகா தான். வேறு எந்த மாநிலத்தை விடவும் பாஜகவின் வலதுசாரி அரசியல் மிக கச்சிதமாக பொருந்தி போய் உள்ளது. இந்த மாநிலத்தில் மிக பெரும்பான்மையான சமூகமாக லிங்காயத்துகள் உள்ளனர். அதேபோல் ஓக்காலிகர் இவர்களைத்தான் மெஜாரிட்டி. இந்த இரண்டு சமூகமும் பாஜகவின் அசைக்க முடியாத ஓட்டு வங்கியாக இருந்துள்ளது. அதனால்தான் இங்கே எடியூரப்பா எத்தனை பிரச்சனைகளில் மாட்டினாலும் அவரது கை ஓங்கி நிற்கிறார். அவரை பாஜக விடாமல் கெட்டியாக பிடித்துக் கொண்டிருப்பதற்கு அதுவே காரணம். கர்நாடகாவில் மொத்தம் 28 மக்களவை தொகுதிகள் உள்ளன. கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் மொத்தம் 25 தொகுதிகளில் பாஜக அமோக வெற்றியை பெற்றது. தென்னிந்திய மாநிலங்களில் பாஜக இந்த அளவுக்கு அதிக சீட்டுகளை வேறு எந்த மாநிலத்திலும் பெற்றதில்லை. தமிழ்நாட்டில் கூட ஒரு சில தொகுதிகளில் தான் பாஜக வென்றுள்ளது. ஆனால் கேரளாவில் அது கூட இதுவரை பலிக்கவில்லை. இப்படி பாஜகவின் இரும்பு கோட்டையாக இருந்து வந்த கர்நாடகாவின் நிலைமை இந்த முறை தலைகீழாக மாறியுள்ளது. கர்நாடகாவில் உள்ள இ தினா நடத்திய சர்வேயில் இந்த முறை பாஜகவை விட அதிக இடங்களை congress கட்சி கைப்பற்றும் என்று தெரிய வந்துள்ளது. கடந்த 2023 கர்நாடகா சட்டசபை தேர்தலில் 132 முதல் 136 வரையிலான தொகுதிகள் congress வெல்லும் என்று கருத்து கணிப்பில் இந்த இ தினா வெளியிட்டிருந்தது. அதை அப்போது யாருமே நம்பவில்லை. அதற்கு காரணம் இவர்கள் சர்வே களத்திற்கு புதிது. ஆகவே இவர்கள் குரல் எடுபடவில்லை. ஆனால் தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு இ தினாவை பலரும் தேட ஆரம்பித்து விட்டனர். ஏன் என்கிறீர்களா? அவர்களின் சர்வே மிகச் சரியாக அப்படியே நடந்தது. congress ஆட்சியை பிடித்தது. அதேபோல் பாஜக 59 முதல் 65 வரும் என்று சொல்லி இருந்தது இ தினா. சரியாக 65 சீட்டுகள் தான் பாஜகவுக்கு கிடைத்தது. 19 முதல் 25 சீட்டுகளை ஜேடிஎஸ் கைப்பற்றும் என்றார்கள். 19 சீட்டுகளை தான் அந்த கட்சி கடந்த சட்டசபை தேர்தலில் கைப்பற்றியது. அதனால் மக்கள் மத்தியில் இ தினாவுக்கு பயங்கர செல்வாக்கு நிலவுகிறது. இந்த முறையும் ஒரு சர்வே வெளியிட்டுள்ளது இ தினா. அதில் 13 முதல் 18 மக்களவைத் தொகுதிகளில் congress வெற்றி பெறும் என கூறியுள்ளது. இந்த சர்வேயில் இடம்பெற்றிருந்த அசோக் குமார் ஒரு யூடியூப் தளத்திற்கு மிக விரிவாக பேட்டியளித்துள்ளார். அதில் அவர் மோடியும் அமித்ஷாவும் 400 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று அடிக்கடி சொல்லி வருகிறார்கள். அவர்கள் சொல்வதற்கும் தொலைக்காட்சிகளில் வெளியாகும் கருத்து கணிப்புகளுக்கும் ஒத்துப்போகவே போகாது. அந்த அளவு வேறுபாடுகள் உள்ளன. நாங்கள் 2024 கர்நாடகா மக்களவைத் தேர்தல் சர்வேக்காக 56,000 பேரிடம் நேரடியாக பேசி கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறோம். இந்த முறை 20க்கும் மேலான தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும் என்று பல ஊடகங்கள் பேசி வருகின்றன. 2014 முதல் 19 வரை கர்நாடகாவில் மோடி அலை வீசியது, அது உண்மை. அன்று பலரும் மோடிக்குத்தான் ஓட்டு போடுவோம் என்று வெளிப்படையாக சொல்வதை கேட்க முடியும். ஆனால் இந்த நிலைமை 2024இல் இல்லை. நாளைக்கே தேர்தல் நடந்தால் நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீர்கள் என கர்நாடக மக்களை கேட்டிருந்தோம். அதற்கு 47% மக்கள் congress என்று பதிலளித்துள்ளனர். பாஜகவுக்கு லிங்காயத்து சமூகத்தினர் வாக்குகள் தான் பலமாக இருந்தது. அதேபோல் ஓக்காலிய சமூகம், இந்த இரண்டு சமூகத்தினருக்கும் அதிகம் உள்ள தொகுதிகளில் பாஜக லட்சக்கணக்கான வாக்குகளை பெறும். ஆனால் இந்த 2024 தேர்தலுக்காக நாங்கள் எடுத்த சர்வேயில் இந்த இரண்டு சமூக மக்கள் பாஜகவுக்கு வாக்களிப்பதற்கு தயக்கம் தெரிவித்துள்ளார்கள். அதேபோல் பாஜக ஜேடிஎஸ் கூட்டணி 10 முதல் 13 தொகுதிகளில் வெல்லும். இதுதான் எங்கள் சர்வே முடிவுகளாக இருக்கிறது என்கிறார். congress கடந்த சட்டசபை தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை கிட்டத்தட்ட 10 மாதங்களில் அதை போதிய அளவு நிறைவேற்றியுள்ளது. இந்த ஆட்சியில் பெண்களுக்கு வழங்கப்பட்ட இலவச பேருந்து பயணம் மிகப்பெரிய அளவில் மக்களிடையே தாக்கத்தை செலுத்தியுள்ளது. சுமார் 4.5 கோடி பெண்கள் பேருந்தில் இலவசமாக பயணித்துள்ளனர். பாஜக மற்றும் ஜேடிஎஸ் ஆகிய இரண்டு கட்சிகள் கூட்டணி அமைத்து 43% என்ற அளவை தாண்டவில்லை. எங்கள் சர்வே அதைத்தான் சொல்கிறது. ஆனால் congress வாக்கு வங்கி என்பது இந்த முறை கிட்டத்தட்ட 45% நெருங்கியுள்ளது. எங்கள் சர்வே படி 18 தொகுதிகளில் இந்த முறை congress கட்சி வெற்றி பெறும் என்கிறார். நன்றி.